மலை போல உறுதியான மனம் கொண்ட ஒரு முடிவு எடுத்துட்டா அதை
ஏத்துற வரைக்கும் பின்வாங்காத சந்தர்ப்பம்
சக்தி உடைய எதிராக இருந்தாலும் கடவுளை நம்பி மீண்டும் எழுந்திருக்கக்கூடிய
மகர ராசிக்கார
வணக்கம். மகரம்னா என்னங்க? உறுதி, உழைப்பு, வெற்றி, இதுதான் எங்களுடைய சின்னம். மகரத்திற்கு சில ஆண்டுகளா கிட்டத்தட்ட கரெக்டா சொல்லுங்க பத்து பன்னெண்டு வருஷமா பயங்கரமான கஷ்டம், எதுவுமே சரியா அமையல. நம்ம எல்லாத்துலயுமே வந்து உண்மையும் உழைப்பையும் கடைபிடிக்கிறவங்க.
எல்லா கடினமாக உழைப்பு,
ஆனா
எது தொட்டாலும்
நஷ்டம் கஷ்டம் தான் மிச்சம்,
ஏச்சு பேச்சு
தான் மிச்சம். யாரும் நமக்கு துணை இல்லை. தனியா இருந்தாலும் இழுத்து புடிச்சு நம்மளை வந்து அசிங்கப்படுத்துறது மட்டும்தான் எல்லாரும் வேலையாவும் பார்த்துட்டு இருக்காங்க.
ஒரு தேவைக்கு
சில நேரங்கள்ல மத்தவங்களுடைய செயல்பாடுகள் நமக்கு கோவத்தையும் ஏற்படுத்திடுது. அட போங்கடா எதுவும் வேணாம்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு நம்ம ஒதுங்கிடுறோம். ஒதுங்கி இருந்தாலும் மனசு கேட்கறது இல்ல, ஏடா இது போடா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் போய் அவங்களுக்கு அதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்க வேண்டியதாகவும் இருக்கு. ஸோ இப்படி ஒரு மாதிரி மனசு சங்கடத்தோட வாழக்கூடிய மகரத்திற்கு இப்போ அடுத்த நாற்பது நாட்கள் குருவும் சந்திரனும் சேர்ந்து உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த கஜகேசரி யோகம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய புனித திருப்பத்தை ஏற்படுத்த போகுதுன்னு நான் சொல்ல வந்திருக்கேன். இந்த பதிவு வந்து நீ கண்டம் விட்டு கண்டம் போனாலும் இதெல்லாம் நடக்குன்னு போட்டிருக்கேன். துளி அளவு கூட பயம் வேண்டாங்க, தைரியமா இருங்க. ஏன்னா நேரம் காலம் உங்களுக்கு சாதகமா வந்துருச்சு. கஜகேசரி யோகம் சாதாரணமா இல்ல. கடக ராசியில ஆல்ரெடி குரு பகவான் ரொம்ப சந்தோஷமா உட்கார்ந்துருக்காரு. இதனாலவே வந்துட்டு நிறைய ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் வேலை செஞ்சுட்டு இருக்கு. கூடவே குருவோட தன்னுடைய சொந்த ராசின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானும் கடகராசிக்கு போய் உட்கார்ந்துட்டாரு. ஏன்னா கடகத்திற்கு அதிபதியே சந்திரன் தான் இல்லையா? சோ குருவும் சந்திரனும் சேர்வதனால இந்த கஜகேசரி யோகம் உருவாகி இருக்கு. கஜம்னா என்ன? யானைங்க. யானை போல பலமும், கேசரினாக்க சிங்கம், சிங்கத்தை போல சக்தியும் வேகமும் ஆற்றலும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு வேலை செய்ய போகுது. அதாவது சந்திரனும் குருவும் ஒரே ராசியில சேர்றதுனால உங்களுக்கு இந்த புனித யோகம் தான் கஜகேசரி யோகமா வேலை செய்யுது. இது வந்து அறிவு, செல்வம், தெய்வ நம்பிக்கை, மன அமைதி, நல்பேறு அனைத்தையுமே சேர்த்து தரக்கூடிய ஒரு தெய்வீக அமைப்புன்னு சொல்லலாம். இது உங்களுக்கு வந்து பிரபஞ்சம் ஏற்படுத்திய ஒரு வல்ல அதிர்ஷ்ட நேரம். இந்த நாற்பது நாள் உங்க வாழ்க்கை முழுவதுமே மாற்றும் வானுலக ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லலாம். ரஜம் போல செல்வம், கேசரி போல அறிவு. இந்த கஜகேசரி யோகம் சொல்றது இதுதான். மகர ராசிகளுக்கு இந்த கடகராசி அப்படிங்கிறது வந்து ஏழாம் பாவத்தின் அடிப்படையில உருவாகுது. மகரத்துக்கு கடகம் என்ன? ஏழாம் இடம். இந்த ஏழாம் பாவம் என்னென்ன விஷயங்களை கொடுக்கும்? உறவு, வாழ்க்கை துணை, ஒப்பந்தம், பொதுமக்கள் கிட்ட பேரு, புகழ், இது எல்லாத்தையுமே வலிமையாக்கக்கூடிய யோகமா இந்த ஏழாம் இடம் வலிமையாகுது. சோ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த கஜகேசரி யோகம் தரக்கூடிய நாற்பது நாள் பலன் பார்த்தோம்னா, இது நாள் வரைக்கும் தடைப்பட்டுட்டு இருந்த, நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன், எல்லாருக்கும் ஈஸியா கிடைக்கிறது மட்டும் மகரத்திற்கு மெதுவா கிடைக்கும், கும்பத்திற்கும் அதே போலதான். ஏன்னா உங்களுடைய அதிபதி வந்துட்டு சனீஸ்வர பகவான். சனி பகவான் அப்படின்னாவே என்னன்னா முதுமை கிரகம்னு சொல்லுவோம். சோ நம்ம வயசு பிள்ளைங்க வேகமா நடக்கிறோம்னு வச்சுக்கோங்க, வயசானவங்க என்ன பண்ணுவாங்க, மெதுவா தான் நடப்பாங்க. ஆனா மெதுவா நடந்தாலும் அவங்களுடைய அறிவும் ஆற்றலும் நமக்கு உண்டா? அவசரம் முடிவெடுக்கும், அதுல என்ன இருக்கு எது இருக்குன்னு புரிஞ்சுக்க மாட்டோம். ஆனா மகர ராசிகளுக்கு சனீஸ்வர பகவான் தாமதமா தடைப்பட்டு கொடுத்தாலும் நிரந்தரமா நிலைச்சிருக்கிற மாதிரி கொடுப்பாரு. அது போலதான் இந்த யோகமும் உங்களுக்கு நிலையான அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகுது. ஆனா மகர ராசிக்கு ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னாவே அது வந்து சனி பகவான் சோதனைக்கு உள்ளாக்கி தான் கொடுப்பார். பலத்த பாதுகாப்புன்னு கூட சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு எதுவுமே தப்பா வந்து சேரக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமா இருப்பார். தட்டி தட்டி விடுறாரு, அது வேணா உண்மைதான். ஏன்னா மகரத்துடைய வளர்ச்சி தலைப்பார்த்த காரணமே இவர் தான் நிற்கிறார். சோ இதுல மகர ராசி ஆண்களுக்கு ஃபர்ஸ்ட் நான் பலன் சொல்லிடுறேன். இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது உங்களுக்கு மரியாதையை அதிகப்படுத்து. குடும்பத்துல உங்க பேச்சுக்கு உங்களுடைய செயல்பாடுகளுக்கு மதிப்பு மரியாதை உயருது. கடந்த ரெண்டு மூணு வருஷமா நிறைய விஷயங்கள் உங்களை வந்து நோகடிச்சிச்சு, நொந்து போக வச்சுச்சு. அந்த விஷயங்கள் எல்லாமே சண்டை சச்சரவு, ஏதோ ஒன்று வெளியே சொல்ல முடியாத ஒரு வேதனை, அது எல்லாமே தீருது. அதே போல வேலையில மாற்றம், பதவி உயர்வு, உடல் சக்தி, மன அமைதி எல்லாமே உயருதுங்க. குறிப்பா சொத்து பத்துக்கள் வாங்க போறீங்க, நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அது சம்பந்தப்பட்ட ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேறும். இதுல தந்தை தொடர்பான பிரச்சனைகள் சரியாகுது. மகர ராசி ஆண்களுக்கு தந்தை கிட்ட எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம தவிச்சிட்டு இருந்தீங்க. இப்போ சிறப்பான விஷயம் என்னன்னாக்கா, மகரம் அப்படின்னாக்கா சனிதான் உங்களுடைய அதிபதி இல்லையா? இப்ப கஜகேசரி யோகம் அப்படின்னாக்கா குரு சந்திரன், இவங்க மூணு பேரும் சேர்ந்து தடைகளை உடைத்து ஆண்களுடைய காலம்ங்கிறது பொற்காலமா மாத்தி கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? அதே போல பெண்களுக்கு வீட்டுல மதிப்பு மரியாதை உயருதுங்க, பணவரவு சிறப்பா இருக்கு, சேமிப்பு அதிகமாகுது. கணவர்கிட்டையும் சரி காதல் உறவுகிட்டையும் சரி இது நாள் வரைக்கும் இருந்த இடைவெளி குறையுது, அந்யுன்யம் பெருகுது. உங்களை விட்டு பிரிஞ்சிருந்தவங்க வேலைக்காகவோ ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக பிரிஞ்சிருந்தா கூட உங்களுடைய கணவரா இருக்கட்டும் காதலா இருக்கட்டும் ஒன்று சேர போறாங்க. காதல் உறவு எல்லாம் இப்ப திருமணத்துக்கு நிச்சயிக்கப்பட போகுது. குழந்தை பெறக்கூடிய ஆசைகள், ஆல்ரெடி திருமணமான மகராசி பெண்களுக்கு உடைய ஆசைகள் நிறைவேறும். மழலை சத்தம் வீட்டுல கேட்கும். அதே போல தொழில் தொடங்க நினைச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா அதிர்ஷ்டம் அள்ளும். தங்கம் வாங்குறது, நகை நட்டு வாங்குறது, இது போன்ற வாய்ப்புகள் அமையும். மன அழுத்தம் குறையும், நிம்மதியா இருக்க போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஸ்ரீ ஹரியினுடைய அருள் நிறைந்த காலம்னு சொல்லலாம். அதோட படிக்கக்கூடிய மாணவர்கள், பள்ளி படிக்கிறீங்களோ கல்லூரி படிக்கிறீங்களோ, உங்களை பொறுத்த வரைக்கும் கவனச்சிதறல் குறையுது. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். உயர்கல்வி, வெளிநாடு சந்தர்ப்பங்கள்லாம் உண்டு. கணிதம், விஞ்ஞானம் படிக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய லாபகரமான காலம் இது. போட்டித் தேர்வு டிஎன்பிஎஸ்சியா இருக்கட்டும், யூபிஎஸ்சியா இருக்கட்டும், இந்த தயாரிப்புகள்ல முன்னேற்றம் அடைவீங்க. ப்ரிப்பரேஷன்லாம் வந்துட்டு சிறப்பா இருக்கும். நிறைய பேருடைய உதவி கிடைக்கும்.
அதே போல அரசியல் துறை இருக்கீங்க, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி மக்கள் ஆதரவு அதிகமாகுது. எதிரிகள்லாம் விலகி ஓடுவாங்க. அதே போல கூட்டத்துல பேசுறப்போ உங்களுடைய திறமைகள் அதிகமாகும். உங்களோட பேச்சுக்கு மேலிடம் தலை சாய்க்கும், செவி சாய்க்கும். உங்களுக்கான பொறுப்புகள் தேடி வரும். பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கான பரிந்துரை கிடைக்கும். பதவி உயர்வு, பதவி திரும்ப வரக்கூடிய நேரம், எதிர்த்தரப்பை வந்து சமாளிக்கக்கூடிய சக்தி எல்லாமே உங்களுக்கு அதிகமாகுது. ஸோ மகர ராசி அரசியல்வாதிகளுக்கு இது வந்து உங்களை யாரும் எதிர்க்கவே முடியாத அளவுக்கு உயர்வை தொடக்கூடிய உச்சபட்ச பொற்காலம்னு சொல்லலாம். இது கூடவே அரசாங்க உதவி திட்டங்களுக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படின்னா
உதாரணத்துக்கு வீடு,
வட்டி இல்லா கடன்,
இந்த நலத்திட்டம்,
தடை நீக்கணும், இது போலன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய விண்ணப்ப ஒப்பந்தங்கள் இப்போ ஒப்புதல் பெறும். தள்ளி போயிருந்த கோப்புகள் அங்கீகரிக்கப்படும்.
உங்களுடைய பணம்
மாட்டியிருந்தா நிதி பணம் இப்பெல்லாம் வந்துட்டு வெளிவரும். அரசு அலுவலகத்துல இருந்த தடைகள் இப்ப சரியாகும். மொத்தத்துல இந்த கஜகேசரி யோகம் உங்களுக்கு அரசாங்கத்துடைய கிடைக்கக்கூடிய காலம்.
அருள்
இது கூலி வேலை செய்யறவங்களுக்கு நிரந்தரமான சம்பளத்தோட வேலை கிடைக்கும்.
வேலை கிடைக்கும்,
அன்றாட சம்பளம் அதிகமாகும். உடல் வலி குறையும். புதிய ஒப்பந்தம், வேலை வாய்ப்பு உண்டு. வீட்டுல அமைதி, மனச்சுமை குறையுது. கடன்
சுமை தீருது,
செய்த உழைப்புக்கு உண்டான பலன் உடனடியா கிடைக்கும். இது தொழில் செய்யறீங்க, சொந்தமா தொழில் செய்றீங்க, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, கடையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், வளர்ச்சி பெற போகுது. வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகுது, செலவு குறையுது, வரவு அதிகமாகுது. பழைய கடன்களை திரும்ப செலுத்தக்கூடிய அளவுக்கு கையில பணம் தாராளமா இருக்கும். புதுசா பிரான்ச்சு, ஸ்டாக்கு, மிஷினரி எல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சோ மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் செய்யறவங்களுக்கு இது கவலை இல்லாத லாபத்தை தரக்கூடிய அற்புதமான காலகட்டம். இதுவே அரசாங்க உத்தியோகத்துல இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பணி நிலையை மீட்டெடுக்கக்கூடிய நேரம் இது. விரும்பிடத்திற்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மேல் அதிக ரெண்டு வருஷமா மாட்டிட்டு இருந்த கோப்பு ஆவணங்கள் இப்ப வந்து கிளியர் ஆகும்.
பாராட்டு கிடைக்கும்.
ஓய்வூதியம், பிஎஃப் இது போன்ற பணங்கள்லாம் விரைவில் கிடைக்கும்.
அதே போல தே
தேர்வுக்கு தயாராகிறீங்க அப்படின்னா மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகுது. புத்திசாலித்தனமாக படிப்புல வந்து கான்சென்ட்ரேஷன் அதிகரிக்குது. வேற மொழியில கூட
உங்களுடைய நினைவாற்றல்
அதிகமாகும். மாதிரி தேர்வுகள்ல மதிப்பெண் உயரும். ஸோ மகர ராசிகளுக்கு பெரும்பாலும்
நீங்கள் வந்து
மெதுவா கத்துக்கூடியவங்க, ஆனா
ஷார்ப் லேர்னர்ஸ்,
அதாவது கூர்ந்து கவனமா கத்துக்கூடிய கேசரி யோகம் உங்களுடைய அந்த தன்மையை இன்னும் மேம்படுத்துது.
இந்த கஜ கூர்மை உடைய
கற்றுக்கொள்ளும் ஆர்வத்துக்கு தகுந்தாற் போல உங்களுக்கு அந்த கற்றுக்கொள்ளும் திறமையும் மேம்படுத்தி கொடுக்குது.
அதில் தொழில்
தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு வீட்டுல இருந்து பிசினஸ் பண்ணலான்ற எண்ணம் இருக்கும் எல்லா பெண்களுக்கும் இருக்கு இல்லையா? அது
தொடங்குவது
இருக்கு சிறந்த காலம், நல்ல காலம். ஒரு பொட்டிக் ஆகட்டும், யூடியூப் ஆகட்டும், பியூட்டி பார்லர் ஆகட்டும், ஃபுட் பிசினஸ் ஆகட்டும், எல்லாமே செம்ம லாபத்தை கொடுக்கும். அதே போல பெண்களுக்கான அரசு திட்டங்கள் அங்கீகரிக்கப்படும். குறைவான செலவுல அதிகமான வருமானத்தை ஈட்டக்கூடிய யோகம் இருக்கு.
குடும்ப ஆதரவு
அதிகமாகுது.
இதுவே பிரைவேட் ஜாப்ல இருக்கும் அப்படின்னாக்க
நமக்கு
தனியார் நிறுவனத்துல அங்கீகாரம் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும்,
வெளிநாட்டு கூட
நம்ம வந்து கம்பெனி மூலியமா வேலைக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, உயர் பதவி மேனேஜர் லெவல்ல ப்ராஜெக்ட் கிடைக்கும், சேலரி உயரும், ஜாப் வந்து மாறக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். இது எடுத்து கலைஞர்களுக்கு மற்றும் நடிகர்கள், இசைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ப்ராஜெக்ட் கிடைக்கும். யூடியூப் சேனல்ல வந்துட்டு நல்ல குரோ ஆகும், கிடைக்கும், பாப்புலாரிட்டி,
நல்ல ஒரு ஃப்ரேம் கிடைக்கும், பிரபலமாக போகிறீங்க. அதே போல்
உங்களுக்கான ஸ்பான்சர்ஸ் வந்து டீல்ஸ் அதிகமா கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா விசா அப்ரூவல் கிடைக்கும், இன்டர்வியூ கிளியரா இருக்கும், கன்ஃபார்ம் ஆகும், செட்டில்மெண்ட் எல்லா விதங்களிலுமே சப்போர்ட் கிடைக்கும்.
டிக்கெட் டேட்லாம்
மொத்தத்துல இந்த கஜகேசரி யோகம் மகர ராசிகளுக்கு தடைப்பட்டு வந்தாலும் சரி, தாமதமா வந்தாலும் சரி, அழிக்க முடியாத அளவுக்கு உயர்வா வந்திருக்குன்றத தெரியப்படுத்திக்கலாம். அதே போல இது யாராலுமே தடுக்கவே முடியாது. உன்னை தடுக்கணும், அழிக்கணும், உனக்கு எதிரி யாராவது இருந்தா கூட அவங்க ஓடக்கூடிய காலம். உங்களுடைய உழைப்புக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் பலன் கிடைக்கும். பண நிலைமையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. மன நிம்மதி உண்டு, குடும்ப நிம்மதி உண்டு. சனி, குரு, சந்திரன் இந்த கூட்டணியில மகர ராசிக்காரங்க மண் அள்ளி எடுத்தாலும் அது பொண்ணா மாறும். உதாரணத்துக்கு சொன்னா இரும்பை தங்கமாக மாற்றும் ராசியாக மகரம் மாறி இருக்கீங்க. இது இதோட நிக்குமா? உயர்வு, வளர்ச்சி, தைரியம், பண ஓட்டம், மனசாந்தி அனைத்தையும் ஒரே நேரத்துல உங்களுக்கு தெய்வங்கள் வந்து அடுத்தடுத்து கொடுத்துருக்காங்க. இது சாதாரண யோகமா உங்களுக்கு வேலை செய்யாது. உங்களுடைய பிறந்த குணாதிசயமான எல்லாத்துக்கும் வல்லமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்ட கதவை டைரக்டா திறந்திருக்கு இந்த யோகம். இதோட இந்த காலத்துல சந்திரன் வந்து நான்காம் பாவம், ஐந்தாம் பாவம், ஏழாம் பாவம் வழியாக போறார். குருவோட இணையிறப்போ உடைமைகள், மன அமைதி, கல்வி, தொழில், வருமானம், பெரும் குடும்ப நன்மைகள், தாயார் சுகம், புதிய வாய்ப்புகள் எல்லாத்துக்குமே பலன் உண்டு, பலம் உண்டு. வேலைக்கான மன அழுத்தம் குறையுது, வருமானத்துல உயர்வு இருக்கு, மேலதிகாரிட்ட மரியாதை கிடைக்குது, தைரியமா முடிவெடுக்கக்கூடிய திறன் அதிகமாகுது, விலை உயர்ந்த சொத்துக்களை வாங்கக்கூடிய அமைப்பு சாத்தியமாகுது, வீட்டுல நல்ல மாற்றம் வருது, கணவர் பக்கம் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்குது, உடல்நிலை மேம்பாடு இருக்கு, தொழிலாகட்டும், பார்ட் டைம் ஜாபா இருக்கட்டும், ஹோம் பிசினஸ் ஆகட்டும், எல்லாத்துலயுமே நல்ல உயர்வு, குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய நேரம், நினைவாற்றல் அதிகமாகுது, தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் கிடைக்குது, ஸ்காலர்ஷிப் கிடைக்கும், அரசாங்க உதவி கிடைக்கும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ல பிரகாசமான வெற்றியை பார்க்க போறீங்க, கூட்டத்தினுடைய தாக்கம் அதிகமாகுது, மக்கள் ஆதரவு உயருது, எதிரிகளை வெல்லக்கூடிய சக்தியை பெற போறீங்க, அரசாங்க பதவிக்கான வாய்ப்பு இருக்கு, முக்கியமான ஒப்பந்தங்கள் கைக்கு வருது, பதவி உயர்வு, நீண்ட நாட்களாக நீங்க காத்துட்டு இருந்த ஒரு ஃபைல் வந்து மூவ் ஆகுது, அது முடிய போகுது. அதே போல சீனியர் ஆஃபீஸர் உங்ககிட்ட அன்பாவும் ஆதரவாகவும் நடந்துக்கிறாங்க. அதே போல எல்லாம் பாக்குறீங்க, ஷிஃப்ட் கணக்குல வேலை பாக்குறாங்க, அதெல்லாம் பிரச்சனை இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் குறையுது.
நேரம் பகல் நேரம் வேலை சிறந்த ப்ராஜெக்ட்.
சேலரி இன்க்ரிமெண்ட், வேலை மாறின விருப்பம் இருக்குதா, சிறந்த வாய்ப்பு உண்டு, வேலை பத்திரம், நிச்சயமான குரோத், தொட்டதெல்லாமே வளர்ச்சி பெறுதுங்க. வேலை இல்லைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குது, அன்றாட வருமானம் கூடுது.
நீங்க விரும்பிய கம்பெனிகள்ல இருந்து நல்ல அழைப்பு வருது. வெளிநாட்டுல கூட வேலைக்காக உங்களுக்கு அழைப்பு வரும். வீட்டுல மன அமைதி கூடுது. உடைய ஆரோக்கியம் மேம்படுது. கடன் சுமை குறையுது. புதுசா வியாபார சம்பந்தங்கள் தடைப்பட்ட பணம் வருது. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வெளிநாட்டுல வியாபாரம் வளர்ச்சி பெறும். மிகப்பெரிய அளவுல கஸ்டமர்ஸ் உடைய வரவு அதிகமாகுது. புதிய ஆர்டர்ஸ் கிடைக்கும். ஆன்லைன் வியாபாரம்லாம் எதிர்பாராத வளர்ச்சியை பெறுவீங்க. இந்த தொழில்களுக்கெல்லாம் குடும்பத்துடைய ஆதரவு கிடைக்கும். பண ஓட்டம் அதிகமாகுது, சேமிப்பு அதிகமாகுது. வியாபாரத்துல லாபம்ங்கிறது திடீர் உயர்வு பெறுது. வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு, நீண்ட நாள் செலவுகள் குறையுது. இதுல இந்த நேரங்கள்ல மகர ராசிகள் செய்யவே கூடாது ஒண்ணு இருக்கு. கோபத்துல முடிவு எடுக்கக்கூடாது. பெரிய பெரிய முடிவுகள்லாம் வந்து கோபத்துல எடுக்கவே கூடாது. அதே போல கடன் வாங்கி வீடு வாங்குறது, கார் வாங்குறது, சொத்து பத்துக்களை வாங்குறது செய்யவே கூடாது. கடன் வாங்கிட்டா மகரம் வந்து முடிஞ்சு சோலி. என்னதான் நேரம் காலம் சாதகமாக இருந்தாலும் கடன் வாங்கினா மகரத்திற்கு சிறப்பை சேர்க்காது. அதே மாதிரி குடும்பத்துல சொத்து பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க. நீங்க பாட்டு விட்டுருங்க, தன்னால உங்களுக்கான சொத்து உங்களுக்கு வந்து சேரும். அதுல உங்களை பத்தின ரகசியம், தொழில் ரகசியம் மட்டும் எந்த ஒரு ரகசியமாக இருந்தாலும் யாரையும் நம்பி பகிரக்கூடாது. அது பெரிய நட்பா இருக்கட்டும், கூட போட யாரா வேணா இருந்துட்டு போகட்டும். உங்களுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது. உங்களுக்கான ரகசியம் உங்களுக்குள்ளதான் இருக்கணும். அதே போல பணத்தை வந்துட்டு பார்த்து பக்குவமா பத்திரப்படுத்துங்க. யாருக்கும் கொடுக்கறது வாங்குறது எதுவும் பண்ணக்கூடாது. சொல்லப்போனா உங்ககிட்ட இருக்கக்கூடிய பண நிலையை யாராலுமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பத்திரப்படுத்தி வைக்கிறது சிறப்பு. ஓகேங்களா? யார் வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்லுங்க, தப்பே கிடையாது. அது போல இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, உனக்கு நான் இருக்கேன்னு வாக்கு கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணவே கூடாது. புரியுதுங்களா? நீங்க உண்டு உங்க வேலை உண்டு. மத்தவங்களுடைய விஷயங்களை தலையிடாம இருக்கணும். பிரச்சனைனாக்கா ஒதுங்கி நில்லுங்க, போதும். எல்லாருக்கும் தூக்கி தூக்கி தலையில சுமந்து மொத்த கஷ்டத்தையும் நம்ம அனுபவிச்சது போதும். இனி கொஞ்சமாவது நமக்காக இந்த வாய்ப்புகள் அடுத்த நாற்பது நாட்கள் நமக்காக வாழ்ந்து பார்ப்போமே. எந்த அளவுக்கு மாற்றத்தை நீங்களே உணர முடியும் பாருங்க. இதோட மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க.
இந்த கஜகேசரி யோகம்
உங்களுடைய செயல்திறனால பெரிய பெரிய விஷயங்களை கூட சர்வசாதாரணமா சாதிச்சு காட்ட போறீங்க. கடின உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். மூதாதையருடைய சொத்துக்கள் பிரச்சனைகள் இருந்தா கூட அது உங்களுக்கு தன்னால வந்து சேரும்.
போட்டித் தேர்வுகளில் சிறந்த
அந்த பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். கூடவே இந்த ராஜ யோகத்தால திடீர் நிதி ஆதாயங்களையும் பெரிய லாபத்தையும் பெறலாம். சுப யோகத்தால உங்களுடைய பேச்சு மற்றும் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும்.
நல்ல மதி
உங்களுடைய வாழ்க்கையில மகத்தான முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க.
உடைய முயற்சிகள்
வேலைகள்ல மேல் அதிகாரிகிட்ட பாராட்டு கிடைக்கும். உங்க வேலையில புதிய புதிய திட்டங்கள், புதிய புதிய பொறுப்புகளை பெற போறீங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஒவ்வொரு திட்டமுமே வெற்றிகரமா முடியும். சொல்லப்போனா உங்க வாழ்க்கையில புதிய வருமானத்துக்கான வழி பிறக்குதுங்க.
ஒட்டு மொத்தமா பொருளாதார நிலையில நல்ல வலுவான மாற்றத்தை பார்க்க போறீங்க, உயர்வை பார்க்க போறீங்க. வாழ்க்கை முழுவதுமே உற்சாகம் நிறைந்திருக்க போகுது. சகல நன்மைகளுமே இந்த காலகட்டத்தில் நீங்க அனுபவிக்கிறது. இந்த காலகட்டத்துல புதிய வருமான ஆதாரங்கள் தோன்றுவதால் லாபம் பல மடங்கு உயரும். இந்த காலகட்டத்தில் நீங்க எதுல முதலீடு செய்தாலும் சரி, நல்ல வருமானத்தை ஈட்டி கொடுக்கும். அது நிரந்தரமான வருமானத்துக்கு வழி பிறக்கும். எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய நீண்ட கால லட்சியங்கள் இப்ப நிறைவேறும். நிதிநிலை வலுவா இருக்கிறதுனால ஆடம்பர வாழ்க்கைக்கான கனவுகள் இப்போ நிறைவேறும். இந்த காலம் உங்க வாழ்க்கையில பல்வேறு துறைகள்ல சிறந்த பலன்களை நீங்க பார்க்க முடியும். மொத்தத்துல இந்த ராஜயோகம் உங்க தலைவிதியை கூட மாற்றி எழுதக்கூடிய யோகமா வேலை செய்ய போகுது. குறிப்பா இந்த யோகத்தினால இந்த மகர ராசிக்காரங்க பணத்தை எப்படிலாம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு பல்வேறு வழிகளை தேடி கண்டுபிடிச்சிருவீங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்த பண கஷ்டம்லாம் முடிவுக்கு வருது. மகர ராசிகளுக்கு அபரிமிதமான வளர்ச்சியும் நன்மைகளையுமே அளிக்கக்கூடிய காலகட்டம். வியாபாரத்துலாம் பெரிய ஆதாயங்களை பெற போறீங்க. தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா, புதிய வாய்ப்புகள் தன்னால தேடிட்டு வரும். அனைத்து முயற்சிகளுமே அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை நிற்கும். புரியுதுங்களா? பெரிய வெற்றிகளையும் சாதனைகளையுமே நீங்க அடையக்கூடிய நேரம் இது. புதுசா வண்டி, வாகனம், சொத்து பத்து எல்லாமே சிறப்பா பல விஷயங்களை நீங்க அடைஞ்சு காட்ட போறீங்க. உங்களை பத்தி தவறா நினைச்சவங்க அவங்களுடைய எண்ணங்களை மாத்திக்க போறாங்க. உங்ககிட்ட இந்த மன்னிப்பு கேட்கக்கூடிய நேரம். திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு திருமண தம்பதிகளுக்கிடையே இருந்த நெருக்கம் அதிகமாகுது, ஒற்றுமை அதிகமாகுது. வீட்டிற்காக சில ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. வேலை தரவங்களுக்கு சிறப்பான வேலை கிடைக்கும். புதிய திட்டங்கள்ல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்துல உங்களுடைய செயல்திறனுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். பல்வேறு சாதனைகளும் அங்கீகாரமும் தேடிட்டு வரும். குடும்பத்தாருடைய முழு ஆதரவு உங்களுக்கு உண்டு. அதே போல நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த முடிக்கவே முடியாதுன்னு நினைச்ச காரியங்கள் எல்லாம் முடிச்சு வெற்றிகரமா காட்ட போறீங்க. சிறு முதலீடு கூட பெரிய லாபத்தை கொடுக்கும். வியாபாரமாகட்டும், தொழிலாகட்டும், குடும்பமா இருக்கட்டும், எல்லாமே சிறப்பா மாறுதுங்க. இது என்னடா வாழ்க்கைன்னு நினைச்ச உங்களுக்கு பரவாயில்லடா, நம்மளும் ஏதோ ஒண்ணு வாழ்ந்து காட்ட முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை மேம்படுத்தக்கூடிய நேரம் இது. சோ இப்போ வரைக்கும் நான் சொன்ன இந்த கஜகேசரி யோகத்துடைய பலன் நீங்க முழுசா அனுபவிக்கிறதுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம், தினமும் செய்ய வேண்டியது காலையில சூரிய நமஸ்காரம், ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்றது. திருவிளக்கேற்றி வீட்டுல சூரிய பகவான் நமஸ்காரம் பண்றப்போ ஓம் சூர்யாய நமக இந்த மந்திரத்தை பன்னிரெண்டு முறை. மாலையில அம்மன் சன்னதிக்கு போயிட்டு தீபமேற்றி வலம் வந்துட்டு வரணும். அதுபோல வீட்டுல பரிகாரம் பார்த்தா துளசி செடிக்கு தினமும் தண்ணி ஊத்தணும். வீட்டுல நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். அதே போல இந்த நேர்மறை எண்ணங்கள் அதிகமாகணும், தீய சக்தியுடைய நடமாட்டத்தை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னாக்கா குங்குமப்பூ தீபம் ஏத்துங்க, நெகட்டிவ் எனர்ஜி நீக்க. அதே கோயில் பரிகாரம் அப்படின்னாக்கா மிக சக்தி வாய்ந்ததுங்க, நோட் பண்ணிக்கோங்க. நீங்க போக வேண்டிய கோவில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில், சீர்காழி பிரம்மபுரீஸ்வரர் கோவில், அது அதிகமா போயிட்டு வாங்க.
சித்தர்கள் கோவில்கள் அதிக
வைத்தீஸ்வரன் கோவில், துர்க்கை அம்மன் கோவில், எந்த ஊரா இருந்தாலும் சரி, நீங்க வெள்ளிக்கிழமையில் அம்மனுக்கு
வேண்டிய பரிகாரம் துர்க்கை எலுமிச்சை மாலை சா எலுமிச்சம்பழம் சா.
சாற்றி சாதத்தை அவங்களுக்கு நைவேத்தியம் வச்சு படைச்சு வழிபாடு பண்ணணும். அதே போல ஓம் ஸ்ரீ துர்காய நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. தண்ணீர் அபிஷேகம் சிவபெருமானுக்கு.
ஓகேங்களா? அதே போல உங்களால முடிஞ்சா ஒரு மூணு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. இது உங்க சக்திக்கு தகுந்த வேணா அன்னதானம் பண்ண.
உங்களால் போல எத்தனை பேர் சிறப்பு.
மொத்தத்துல இந்த கஜகேசரி யோகம் பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கையுடைய அடித்தளத்தை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் நீங்க வருத்தப்படக்கூடிய ராசியா இருந்தீங்க. இப்ப வெற்றி பெறக்கூடிய ராசியா மாறிருக்கீங்க. இப்ப கிடைச்சிருக்கக்கூடிய இந்த கஜகேசரி யோகம் உங்களை எக்காரணத்தை கொண்டும் கீழே விட்டுறாது. கீழே விழுந்து கிடந்த உங்களை மேல தூக்கிட்டு போய் உச்சியில உட்கார வைக்க போகுது. சிம்மாசனத்தை அலங்கரிக்க போகுது. எத்தனை நாளா முயற்சி செஞ்சீங்க, எத்தனை திட்டங்கள் பாதியில் நின்னு போச்சு, எத்தனை பேர் உங்களை தப்பா புரிஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த நாற்பது நாள் உங்களை யாராலையுமே நிறுத்த முடியாத அளவுக்கு உச்சிக்கு கொண்டு போகக்கூடிய நல்ல காலம். உங்க ராசிக்காரர்களுக்கு தடை நீங்குது, வெற்றி உறுதி, பணவரவு அதிகமாகுது, ஆரோக்கியம் சிறப்பா இருக்குது, மன அமைதி எல்லாமே கிடைக்க போகுது. உங்களை நம்புங்க, உங்க ராசியை நம்புங்க. இந்த யோகத்தையே உங்களுக்கு சக்தியாக மாத்திக்கோங்க. சொல்லப்போனா நீங்க புதுசா பிறந்து வந்த அளவுக்கு நம் அனுபவிக்கக்கூடிய நேரம் இது.
ஒளியை நீங்கள் எல்
எல்லாமே நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாமே இப்ப உங்களுக்கு அதிர்ஷ்டமா மாறி இருக்குங்க. உங்க வாழ்க்கையில ஒரு தெய்வீக
வெளிச்சம்
வந்து துணை வந்துகிட்டே இருக்கும். உழைப்புக்கு பலன், உறவுகள் கிட்ட பாசம், மனசுக்கு அமைதி, ஆன்மாவுக்கு ஆற்றல், இது எல்லாமே
தரக்கூடிய யோகம்.
நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க, இருங்க.
தெய்வ நம்பிக்கையோட.
ஒழுக்கம், பக்தி, பொறுமை, இது மூன்றும் சேர்ந்து உங்களை உச்சிக்கு அழைத்து செல்லும். மகரம்னா என்ன? நான் முன்னாடியே சொன்னேன், மலை, மவுண்டன். மலை சாயுமா? மலை என்னைக்கும் சாயாது. உங்களை சரிக்கணும்னு நினைச்சாலும் அவங்க தான் அழிஞ்சு போவாங்க. உயரம்தான் அடையும். அப்படிதான் நீங்களும் வாழ்க்கையுடைய உச்சியை அடைய போறீங்க. குருவும் சந்திரனும் உங்களை ஆசீர்வச்சிருக்காங்க. வெற்றி, அமைதி, நலன் எல்லாமே உங்க வாழ்க்கையில நிலைச்சிருக்கட்டும். வாழ்த்துக்கள். இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் மேம்படுத்தி இருக்கும். ஆனா இது எல்லாமே உங்க வாழ்க்கையில சிறப்பா அந்த நாற்பது நாட்கள்ல அனுபவிக்க போறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மேல மகர ராசிக்காரங்களே, உங்களுக்கு குரு பகவானை பிடிக்கும்னு நினைச்சா ஓம் குரு பகவானை போற்றி போற்றுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. ஏன்னா குருவருள் இருந்தா திருவருள் உண்டு. குரு பார்க்க கோடி நன்மையும் சொல்லுவாங்க. இவரை நீங்க ஏத்துக்கிட்டாலே போதுங்க, குருவுடைய அருள் உங்களுக்கு பக்காவா வேலை செய்யும். இதோட சந்திரன் குருவுடைய அனுகிரகம் நமக்கு தேவை. வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. விரதம் இருக்க முடிஞ்சா இருங்க. மஞ்சள் நிற உடைகளை அதிகமா பயன்படுத்துங்க. வெண்மை நிற ஆடைகளை அதிகமா பயன்படுத்துங்க. திங்கட்கிழமையில சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் பண்ற தண்ணீர் அபிஷேகம் பண்ணுங்க. நவகிரகங்களை விட்டு கூட சந்திர பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மேல சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்ணுங்க. எப்பேற்பட்ட பாவ கணக்கு இருந்தாலும் கழிஞ்சு போகும். சோ சிவபெருமான், குரு பகவான், சந்திர பகவான் இந்த மூன்று தெய்வங்களை துணையா வச்சுக்கோங்க. சனிக்கிழமையில எப்பவும் போல உங்களுடைய சனீஸ்வர பகவானை சாந்திப்படுத்த மறந்துடாதீங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.